குணமிகு வியாழ குரு பகவானே, மணமுள வாழ்வு மகிழ்வுடன் அருள்வாய். பிரகஸ்பதி ஞான பரகுரு நேசா, கிரகதோஷமின்றி கடாட்சித்தருள்வாய்.
Download ShareChat.
Hi friends, welcome to my channel Kalyani vlogs and cooking. இன்றைக்கி வெள்ளைப்பூடு ஊறுகாய் தான் போட போகிறேன். அதுக்கு கால் கிலோ வெள்ளைப்பூடு உரித்து தோல் உரித்து நறுக்கி வச்சுருக்கேன். நீங்கள் நிறைய இருந்தால் கொஞ்சம் அடி முனி நறுக்கிட்டு கொஞ்சம் நல்லெண்ணெய் போட்டு தடவி வச்சுட்டீங்கன்னா ஒரு அரை மணி நேரம் வெயிலில் டப்புன்னு வந்துடும், இப்படி வேப்பம்பழம் மாதிரி. இப்போ கடாயில் ஒரு அரை டம்ளருக்கு கொஞ்சம் கூட முக்காலுக்கு கொஞ்சம் குறைச்சி நல்லெண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். நல்லெண்ணெய் தான் நல்லாயிருக்கும். இதுக்கு கால் கிலோ பூண்டு, ஒரு முக்கால் டம்ளர் எலுமிச்சஞ்சாறு வச்சுருக்கேன். கொஞ்சம் கூட இருக்குது, பாதி பார்த்துக்கிட்டு ஊற்றிக்கலாம். முக்கால் டம்ளர் கரெக்டாக இருக்கும். அதுக்கு ஒரு ஒரு பிடிச்சபடி ஜீரகம் வெதுப்பி முணுக்கி வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன் வெந்தயம், ஒரு காவலக்கால கொஞ்சம் ஒரு ஸ்பூன் குறைச்சி தனி மிளகா பொடி, காஷ்மீர் மிளகா பொடி, அதே மாதிரி காவலக்கில் மல்லிப்பொடி வச்சுருக்கேன். கொஞ்சம் தூளுப்பும் காவலக்குக்கு கொஞ்சம் ஒரு ஸ்பூன் குறைச்சி வச்சுருக்கேன். பெருங்காயம் ஒரு ரெண்டு ஸ்பூன் வச்சுருக்கேன். இந்த பெருங்காயத்தூள் ஒரு ரெண்டு ஸ்பூன் வச்சுருக்கேன். கடுகு ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்குவோம். எண்ணெய் காயட்டும். கடுகு வெடிக்கவும் இந்த பெருங்காயத்தை போட்டு வெள்ளைப்பூடை போட்டு ஒரு கிண்டு கிண்டிக்கணும். கடுகு ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கிறேன். ஊறுகாய்க்கு கடுகு தான் நல்லா வாசமாக இருக்கும். வெடிச்சோன்னா கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போ பெருங்காய பொடியை போட்டுடலாம். எண்ணெயில் போட்டிங்கன்னா நல்லா வாசமாக இருக்கும். வெடித்து முடிக்கட்டும். இப்போ வெள்ளைப்பூடை போட்டு ஒரு கிண்டு கிண்டிடுவோம். வெள்ளைப்பூடை போட்டு இந்த பூரா கடுகும் வெடித்து முடிக்கட்டும், அப்போ தான் வாசமாக இருக்கும். இந்த லைட்டை போட்டு விடுங்க. இப்போ வெடிச்சுக்கிட்டு இருக்குது இங்கே பாருங்கள். இப்போ வெள்ளைப்பூடு போடுறேன். ஏற்கனவே போட்டிருக்கேன், இன்னைக்கு போடுறேன். சரி வீடியோ எடுப்போம், பார்க்காதவங்கெல்லாம் பார்ப்பாங்க. வெடித்து முடிச்சிருச்சு. வெள்ளைப்பூடை போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கிண்டிக்குவோம். அஞ்சு நிமிஷம் கூட கிண்டலாம். கிண்டிட்டு எலுமிச்சஞ்சாறை ஊற்றி கொஞ்சம் நிறுத்திக்குவோம், பார்த்துக்கிட்டு ஊற்றிக்கலாம்.
இந்த நல்லா கிண்டிக்குவோம், வேகட்டும். ஒரே மாதிரி பெரிய பல்லெல்லாம் கொஞ்சம் குறுக்க நறுக்கியாச்சு சின்ன சின்னமாக. அந்த மாதிரி இருந்தால் தான் எடுத்து சாப்பிடாது சரியாக இருக்கும். தயிர் சாதத்துக்கு சூப்பராக இருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். எங்கேயாவது ஊருக்கு போனால் கொண்டு போகலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் கிண்டிடுவோம். பூண்டு கொஞ்சம் வேகணும். கிண்டிடுவோம். ஒரு ரெண்டு நிமிஷம் கிண்டிட்டு அப்புறம் அந்த சாறை ஊற்றிக்குவோம். பாருங்க, பூண்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வெந்துருச்சு. அரை வேக்காடு வெந்தால் போதும். கொஞ்சம் கலர் மாறிடுச்சு பாருங்க. இப்போ நான் வந்து வெள்ளை இது எலுமிச்சஞ்சாறை ஊற்றிக்கிறேன். கொஞ்சம் ஒரு ஸ்பூன் நிறுத்திக்கிட்டு ஊற்றிக்கிறேன். பார்த்துக்குவோம். வடிகட்டி புளிச்சிச்சுன்னா, புளிக்கலைன்னா அதை ஊற்றிக்கலாம், புளிச்சா அதை நிறுத்திக்கலாம். ஒவ்வொரு பழம் கொஞ்சம் கூட புளிக்கும் பாருங்கள். இந்த இப்போ உப்பு இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கோம்ல, அந்த பொடியெல்லாம் போட்டுறணும். உப்புத்தூள், தனி மிளகா பொடி, மல்லிப்பொடி, வெறு வெந்தயப்பொடி, ஜீரகத்தூள் எல்லாத்தையும் போட்டுடலாம். கிண்டி விட்டுடலாம். மேலே கட்டி விடாமல் எல்லாத்தையும் போட்டேன். இந்த உரிக்கிறது தான் சிரமம். இந்த பழம் புழிஞ்சு உரித்து நறுக்கிட்டா பத்து நிமிஷத்தில் போட்டுடலாம். கால் மணி நேரம் தான் ஆகும். எண்ணெய் கொஞ்சம் பத்தலைன்னா சுட வச்சு ஊற்றிக்கலாம். நம்ம வெந்துருச்சுன்னு எப்படி தெரியும்னா, எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துடும். உப்பு காரம்லாம் போதுமான்னு பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு நான் வெல்லம் ஒரு அரைச்சி போடணும். ஒன்று நச்சு வச்சுருக்கேன், பார்த்துக்கிட்டு ஒரு முக்கால்வாசி போட்டுக்கலாம். கொஞ்சம் வேகட்டும், அப்போ தான் உங்களுக்கு உப்பு போதுமா என்னன்னு தெரியும். பாருங்கள், இப்போவே ஊறுகாய் மாதிரி வந்துருச்சு பாருங்க. எண்ணெய் கொஞ்சம் கூடத்தை ஊற்றினேன், அப்போ தான் கெடாமல் இருக்கும். மழை நேரமில் ஊறுகாய்க்கு மேலே கொஞ்சம் எண்ணெய் இருக்கணும். உப்பு புளி கரெக்டாக இருக்கணும், அப்போ தான் ஊறுகாய் கெடாது. நான் வேகட்டும் இறக்கையில் காட்டுறேன். நீ வெல்லம் தான் போடணும். அந்த உப்பை பார்த்துக்கிட்டு போடுவோம். உப்பு புளிப்பெல்லாம் போதுமா உரப்பெல்லாம் பார்த்துக்கிட்டு போட்டுக்கிறேன். இதில் இங்கே வந்து பார்ப்போம். பூண்டில் சேர்ந்து சார்ந்திருக்காது. இப்போ இதை தொட்டு வாயில் வச்சு பார்த்தா தெரியும். இந்த சாறையும் ஊற்றிடுறேன். ஒரே ஒரு ஸ்பூன் இருக்குது, அதையும் ஊற்றிடலாம். கொட்டை கொஞ்சம் இருக்குது.
காரம் வேணால் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க, எங்களுக்கு போதும். நான் கொஞ்சம் வெள்ளைப்பூண்டில் சாறு ஒட்டி சாப்பிட்டு பார்த்துட்டு வேணா போட்டுக்கிறேன். பாருங்கள், முக்காச்சு வெல்லம் வச்சுருக்கேன். இதை இப்போ அந்த வெள்ளைப்பூண்டில் போட்டுக்கலாம். ஊறுகாயில் போட்டுட்டேன் வெல்லத்தை. இதை தூரில் பிடிச்சிடாமல் கிண்டி விடணும். பாருங்கள், இப்போ பத்து நிமிஷம் பன்னெண்டு நிமிஷம் தான் ஆகுது, ஊறுகாயே ரெடி ஆகிடுச்சு. எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்க. கரெக்டாக ஊற்றிருக்கோம் எண்ணெயெல்லாம். இது ஆறு மாதத்துக்கு கூட வெளியிலே இருந்தாலும் கெடாது. உங்கள் கைக்கு கெட்டு போயிருந்தா ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க. உப்பெல்லாம் கரெக்டாக போட்டீங்கன்னா புளிப்பு உப்பெல்லாம் கரெக்டாக இருந்தால் சரியாக இருக்கும். இப்போ எண்ணெய் பிரியுது. இப்போ சாப்பிட்டு பார்ப்போம். இந்த வெல்லம் கொதிக்கட்டும். பூண்டுல எல்லாம் சேர்ந்துருச்சா என்னென்னா மிளகாப்பொடி பத்தாட்டி நான் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். நான் காஷ்மீர் மிளகாப்பொடி தான் போட்டேன். அந்த மிளகாப்பொடி கொஞ்சம் உரைக்கும், எங்களுக்கு ரொம்ப உரப்பு வேண்டாம். இது கலரும் நல்லாயிருக்கும், அதுக்காக இதை தான் போட்டேன். அது வாங்கி அரை கிலோ அரைச்சி வச்சுக்கிட்டேன். நான் இப்போ கடையில் தான் வாங்கினேன். இப்போ வாங்கி காய வச்சுருக்கேன், அரைக்கணும். இப்போ வெந்துருச்சான்னு பார்ப்போம். ஒரு பூடை எடுத்து வச்சுருக்கேன் மூடியில். வெந்துருச்சா உப்பு காரம் போதுமான்னு பார்த்துக்கோங்க. பத்தாட்டி இப்போ சேர்த்துக்கலாம். எடுத்து வச்சுக்கிட்டீங்கன்னா அஞ்சு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் தான் ஊறுகாய் ரெடி ஆயிரும். இப்போ உடனே மூடக்கூடாது, எடுத்தும் வைக்க முடியாது. நம்ம நல்லா எண்ணெய் பிரியோட்டி அப்படியே இறக்கி வச்சு ஒரு துணியை போட்டு வேடு கட்டிடணும். காலையில் தான் எடுக்கணும். இப்போ நைட்டில் தான் போடுறேன். காலையில் பாருங்கள், எண்ணெய் நல்லா தான் விட்டுருக்கோம். அப்புறம் ஒரு சுட வச்சு ஊற்றணும். சரி, ஊறுகாய் கெடாமல் இருக்கணுமே, கொஞ்சம் கூடவே ஊற்றிட்டேன். இப்போ சாப்பிட்டு பார்க்குறேன், எல்லாம் போதுமா என்னென்னு பார்க்குறேன். அஞ்சு நிமிஷம் சிம்மில் தான் வச்சுருக்கேன். இந்த சட்டிக்கே உங்களுக்கு சூடு வந்துடும். கல்கத்தா கடாயி. பூடெல்லாம் வெந்துருச்சான்னு பார்ப்போம், ஆறட்டும். ம் பூடு சூப்பராக வந்துருச்சு. உரப்பு உப்பு எல்லாம் கரெக்டாக இருக்குது.
ரொம்ப கரெக்டாக இருக்குது எல்லாமே. பூடும் வெந்துருச்சு, நல்லாவே வெந்துருச்சு. எண்ணெயில் வதக்கிட்டோம்ல அஞ்சு நிமிஷம் நல்லா வெந்துருச்சு. இப்படி ஆறட்டும், நாளைக்கு பாட்டிலில் எடுத்து வச்சுட்டு காட்டுறேன். பாருங்கள், எண்ணெய் நல்லா கொப்பளிக்குது பாருங்கள். எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துடும். நான் ஆஃப் பண்ணிட்டேன்னா வந்துடும். இந்த வெல்லம் போட்டோம்ல, வெல்லமெல்லாம் கரெக்டாக இருக்குது இனிப்புலாம். பாருங்கள், ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. எண்ணெய் பிரிஞ்சு நல்லா இருக்கு பாருங்கள். ஆஃப் பண்ண இன்னும் கொஞ்சம் வந்துடும். எல்லாமே போதும், கரெக்டாக இருக்குது. ஒன்றோட அப்புறம் போடலாம், சரியாக இருக்குல்லாம். முக்காச்சி வெல்லம் போட்டேன். இந்த எண்ணெய் நல்லா பிரியணும். பிரிஞ்சோடனே வேறு பூண்டு நல்லா வெந்துருச்சு. அதில் உப்பெல்லாம் சார்ந்துருச்சு. உங்களுக்கு எதுவும் பத்தலைன்னா உப்பு காரம் இப்போ சேர்த்துக்கலாம். வெல்லம் எல்லாமே. எண்ணெய் பத்தாட்டி கொஞ்சம் சுட வச்சு ஊற்றிக்கலாம் கரண்டியில். புகை வரையில் ஆவி வரவும் அதில் ஊற்றுனீங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ நான் கூடவே தான் ஊற்றிருக்கேன். மழை நேரம் ஊறுகாய் கெடாமல் நல்லா இருக்கணும்ட்டு கொஞ்சம் கூடவே ரெண்டு நாலு ஸ்பூன் ஊற்றிட்டேன். அப்போ தான் நல்லாயிருக்கும். நீங்கள் எடுக்கையில் எண்ணெயை வடித்து வடிச்சிட்டு அதில் எடுத்துடணும். எண்ணெய் மேலாக நிற்கணும், அப்போ தான் ஊறுகாய் கெடாது. இப்போ ஆஃப் பண்ணிக்கிறேன். நல்லா ஆறோட்டி நாளைக்கு எடுத்துகிட்டு பாட்டிலில் எடுத்துகிட்டு காமிக்கிறேன். பாருங்கள், சூப்பராக வந்துருச்சு ஊறுகாய். இந்த உரிக்கிறதுக்கு தான் ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு உரித்து. அதுக்கு கால் கிலோ தான். ம் சூப்பராக வந்துருச்சு. போதும் போதும், ஆஃப் பண்ணிக்கிறேன். ஆஃப் பண்ணாலும் இந்த சட்டி நல்லா கனமான சட்டி, நல்லா கொதிக்குது பாருங்கள். அடுப்பை அமர்த்திட்டேன். இது ஆறட்டும். கொஞ்சம் ஒரு துணியை போட்டு மூடி வச்சுக்கலாம். ஆரோட்டி இன்னும் கொஞ்சம் எண்ணெய் மிதந்துடும். அரை கிலோ நெய் பாட்டிலுக்கு ரொம்ப வரும். நாளைக்கு எடுத்துகிட்டு காமிக்கிறேன். நாளைக்கு பாட்டில் எடுத்துகிட்டு காமிக்கிறேன். இது போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். உங்கள் லைக் அண்ட் கமெண்ட்ஸாக ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.